Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, யூடியூப்பில் எப்படி shorts video upload பண்ணுறது அப்படிங்கிறத டீட்டெயிலாக சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு யூடியூப்குள்ளே போய்க்கோங்க. யூடியூப்குள்ளே போயிட்டு உங்களோட ஐடியில் தான் இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு ப்ளஸ் சிம்பிள் இருக்கும், அதை தொட்டிங்கன்னா வீடியோ ஷார்ட் லைவ் போஸ்ட்டுன்னு இருக்கும். ஷார்ட்னு தொட்டுக்கோங்க. தொட்டுட்டு நீங்கள் வந்து கேலரியில் வந்து ஆல்ரெடி வந்து ஒரு ஷார்ட் வீடியோ வந்து மேக் பண்ணி வச்சுருப்பீங்க. அதை எடுத்துகிட்டு மேலே பாருங்கள், 15 செகண்ட்ஸ் இருக்குது, 60 செகண்ட்ஸ் இருக்குது. அதில் வந்து நான் 60 செகண்ட்ஸ் வந்து நான் கிளிக் பண்ணிக்கிறேன். அதை தொட்டிங்கன்னா உங்களுக்கு ப்ராசஸ் ஆகும் வீடியோ. இப்போ பாருங்கள், ப்ராசஸ் ஆகிட்டுருக்கு. இப்போ ப்ராசஸ் ஆனதுக்கப்புறம் மேலே வந்து ஆட் சவுண்டுன்னு இருக்கும். அந்த ஆட் சவுண்டுன்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வந்து தமிழ் சாங்ஸ் வரும். அதில் வந்து நான் ஆல்ரெடி சேவ் பண்ணி வச்சுருக்கிற ஒரு சாங்கை வந்து நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு இந்த ஏரோ மார்க் கொடுத்திங்கன்னா நம்ம என்ன சாங் வந்து சூஸ் பண்ணமோ அந்த சாங் வந்து அப்ளை ஆகிடும். பாருங்கள், இப்போ அப்ளை ஆகிட்டுருக்கு. இப்போ இந்த வீடியோவுக்கு நான் செலக்ட் பண்ணி வச்ச சாங் வந்து அப்ளை ஆகிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா என்ன ஆப்ஷன் இருக்குன்னா டெக்ஸ்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அது கொடுத்தீங்கன்னா நம்ம என்ன டைப் பண்ணணுமோ அதை டைப் பண்ணிக்கலாம். இப்போ ஹாப்பி பர்த்டே அப்படின்னா ஹாப்பி பர்த்டேன்னு பண்ணிக்கலாம். நான் ஹாய் அப்படின்னு உங்களுக்கு சும்மா டைப் பண்ணி காட்டுறேன். இப்போ டைப் பண்ணிவிட்டு மேலே வந்து டன் அப்படின்னு இருக்குங்களா, கலர்ஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். இப்போ டன் அப்படின்னு கொடுத்துட்டோன்னா ஹாய்னு வரும். அதை வந்து எங்கே வேணாலும் நீங்கள் மூவ் பண்ணி வச்சுக்கலாம். மூவ் பண்ணி வச்சுட்டு கீழே வந்து நெக்ஸ்ட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா நம்மளோட யூடியூப்குள்ளே போயிடும், யூடியூப் ஸ்டுடியோக்குள்ளே. இப்போ மேலே வந்து அதுக்கு ஏதாவது கேப்ஷன் கொடுக்கணும். நான் இப்போ வந்து க்யூட் பேபி கேர்ள் அப்படின்னு சொல்லி நான் வந்து ஒரு டைட்டில் கொடுக்குறேன். இப்போ பேபி ரிலேட்டடாக நான் போட்டதுனால க்யூட் பேபி கேர்ள்னு கொடுக்குறேன். நீங்கள் என்ன ரிலேட்டடாக வீடியோ போடுறீங்களோ அதுக்கான கேப்ஷன் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு இங்கே கீழே வந்து விசிபிலிட்டியில் வந்து பப்ளிக் வேணுன்னா பப்ளிக் பண்ணிக்கலாம், அன்லிஸ்டடில் வேணால் அன்லிஸ்டடில் வச்சுக்கலாம், இல்லை ப்ரைவேட்டில் வச்சுக்கலாம். இந்த 3 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நான் இப்போதைக்கு அன்லிஸ்டடில் வைக்கிறேன். அன்லிஸ்டடில் வச்சுட்டு பேக் கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம லொக்கேஷன் வேணுன்னா லொக்கேஷன் செட் பண்ணிக்கலாம். நீங்கள் எங்கே இருக்கீங்க, பெங்களூரில் இருக்கீங்களா, சென்னையில் இருக்கீங்களா, என்ன லொக்கேஷனில் இருக்கீங்களோ அந்த லொக்கேஷன் செட் பண்ணிவிட்டு கீழே வந்து ரிலேட்டட் வீடியோ கேட்டிருக்காங்க. ரிலேட்டட் வீடியோ தொட்டிங்கன்னா நான் உங்களோட யூடியூப் ஸ்டுடியோக்குள்ளே இருக்க வீடியோஸில் போகும். ஏதோ ஒரு வீடியோவை நம்ம தொட்டுட்டு அப்லோட் ஷார்ட் அப்படின்னு கொடுத்திங்கன்னா இங்கே பாருங்கள், அப்லோடிங் your short videos அப்படின்னு சொல்லி இங்கே கீழே வந்து அப்லோட் ஆகிட்டுருக்கும். இவ்வளோதான், ஈஸியான முறையில் ஷார்ட் வீடியோவை இப்படி தான் அப்லோட் பண்ணணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you friends.